வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பொதுவாக எல்லாருக்குமே வந்து பணத்தை சம்பாதிக்கணும், எப்படியாச்சும் லைஃப்பில் பெரிய ஆள் ஆகணும்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஆசை இருக்கும். ஏதாச்சும் பண்ணியாச்சும் லைஃப்பில் வந்து பெரிய ஆள் ஆயிடணும், ஏன்னா பணத்துக்காக தான் வந்து இந்த உலகமே இயங்கிக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து ஆன்லைன் கன்சல்டன்சிலையும் சரி, ஜாதகம் பார்க்க வரவங்களும் சரி, நான் வந்து பெரிய ஆள் ஆகணும், எனக்கு வந்து என்னோடய பொருளாதார நிலைமை வந்து எப்போ சரியாகும், எப்போ வந்து என்கிட்ட வந்து காசு வந்து நல்லா தாராளமாக புழங்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொதுவான ஜென்ரலான ஒரு கேள்வி எல்லாருமே கேட்பாங்க. 10 கேள்வி கேட்டாங்கன்னா அது கண்டிப்பாக இதில் இந்த கேள்வி வந்து கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா மனிதனோட மனமே வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ காசு இருந்தாலும் அது பத்தாது பத்தாதுன்னு தான் சொல்லிட்டு அவர் நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. கோடி கோடியாக காசு இருந்தாலும் இதுக்கப்புறம் வந்து என்னால் வந்து நிறையா பொருளாதாரத்தை வந்து இன்னும் செட்டில் ஆக முடியுமான்னு கேட்பார். நமக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஏன்னா இவர் வந்து இவ்வளோ வசதியாக இருக்கிறாரு, இவரே வந்து செட்டில் ஆகணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுறாருன்னு சொல்லிட்டு நமக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். சரி, ஓகே. ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே வந்து இவர் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு நாள் வந்து வாழ்க்கையில் வந்து ரொம்ப ஒரு பெரிய ஆளாக வந்துடுவாருன்னு சொல்லிட்டு நாம் பார்க்குறதுக்கு வந்து ஏராளமான ஜோதிட விதிகள் இருக்குது. அதில் வந்து ஒரு ஜோதிட விதி வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ லக்னாதிபதி சரராசியில் இருந்து, ஓகேங்களா, அந்த சரராசிக்கு உரிய மற்ற கிரகங்கள் வந்து லக்னாதிபதியோடு இணைந்திருந்தாலோ அல்லது லக்னாதிபதியை அந்த சரராசியில் இருந்து மற்ற கிரகங்கள் வந்து லக்னாதிபதியை பார்த்தாலோ அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு நாள் வந்து என்ன சொல்கிறதுனா, இப்போது நடுத்தர வர்க்கத்தை விட கொஞ்சம் மேலாவே வந்து அவர் பொருளாதார வளர்ச்சி அடைந்து மிகவும் நன்றாக செட்டில் ஆயிடுவாங்க அவங்க என்னைக்காச்சும் ஒரு நாள். இப்போ நடக்கிற தசாபுத்திகள் வேணுமா அவங்க சாதகமாக இருக்கலாம், சாதகம் இல்லாமல் இருக்கலாம், பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்படுற மாதிரியும் இருக்கலாம். ஆனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அவங்க வாழ்நாளில் அந்த உயரத்தை வந்து கண்டிப்பாக வந்து அவர்கள் ஒரு நாள் எட்டி விடுவார்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் Astro Selvendran. நன்றி, வணக்கம்.